ஒர்க் போறீங்களா? ஒர்க் போக ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓகேம்மா. Please dear. அப்ப சொல் சொல்றது போயினா நீங்க அந்த மாதிரி தானே பேசுறீங்க. இப்ப என்ன பேசுனீங்க? அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்றேன். ஒரு ஃபேமிலியில இருக்கவங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்.
அம்மா அம்மா அது என்னது?
அப்ப நான் டைம் அவுட் பண்ணி விட்டுருவேன். நார்மலா பேசுனீங்கன்னா தான் நான் ரிப்ளை பண்ணுவேன்.
ம் ம்
ஹாய் ரம்யாவா? அக்கா சாப்பிட்டியா? சாப்பிடலடா தம்பி. உமா ஒர்க் போறீங்களா நீங்களும்?
அம்மா
எதுக்கு சாப்பிடல? மனோஜ் அக்கா என்ன?
கத்துன்னு
அப்பாக்காக தான் தம்பி சாப்பிடல, சண்டேன்றதால. கியூட் அக்கா செல்லும், தேங்க்யூம்மா. அதுதாங்க வேணான்றேன். நான் இவ்வளோ பொறுமையா நான் சொல்லிட்டு இருக்கேன். வேற யாருமே இவ்வளோ பொறுமையாலாம் சொல்ல மாட்டாங்க. கங்க்ராச்சுலேஷன் தங்கை. ஹாய் சூசை மாணிக்கம், வாங்க welcome. அப்போ யாரு நீங்க? ரம்யா? டைம் என்ன ஆகுது? அது இல்லடா, மார்னிங் சாப்பிட மாட்டேன், ஆஃப்டர்நூன் சாப்பிடுவேன். வாங்க மூன். உமா அப்போ நீங்க கியூட் இல்லையா? <laughs> நீங்க வந்திருக்கீங்க, உங்க சிஸ்டர் மித்துவை காணோம். பாக்குறேன். அப்படி சொல்லன்ட்டு வேற மாதிரி வேற ஏதாவது சொல்லாதீங்க, ஓகேவா?
இந்த இது
இப்ப மத்தவங்க பேசுற மாதிரி பேசுங்க, இல்லாட்டி எனக்கு ரிப்ளை பண்ண பிடிக்காதுல்ல.
ஏய்
நான் எடுக்கல,
என்ன பண்ண?
திறந்து மூடு. இன்னைக்கு இப்ப காலையில மட்டும்பா, மதியானம் மதியானம் சாப்பிடுவேன். சாப்பிடணுமா. இன்று என் நண்பன் மனைவிக்கு வளைகாப்பு. அப்படியா கந்தன்குமார், பரவாயில்ல போயிட்டு வாங்க. போயிட்டீங்களா? அங்க இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? தோடு நல்லா இருக்கா? Okay, thank you Madis, thank you so much. Yuvaraj hi. Ezhumalai ஹாய்ங்க. உமா நான் லைவ் வரமாட்டேன்ப்பா. என்ன சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய் கண்ணழகி, வாங்க வெற்றி வணக்கம். Hair makeup super, thank you. Makeup போடலங்க.
ம்
ஓ
இதுடா.
என்னாச்சு? ஏன் சரவணன்? எப்போ லைவ் முடியும்? லைவ் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவேங்க. மணிகன் வியூஸ் போக மாட்டேங்குது, அதனால முடிச்சிருவேன். மணி ஹாய். என் தங்கச்சி அடிப்பாங்க, அதான் லைவ் வந்தா. ஓகே மாசிலாமணி. நீங்க ஒர்க் பண்றீங்களா? என்ன மூன் வந்ததும் கிளம்புறீங்க? Okay, tata bye. Beautician Dineshkumar hello. சாப்பிட்டேன். இல்லைங்க, சாப்பிடணும். சாப்பிடணும் சாப்பிடணுங்க.
அம்மாவோ தண்ணி
தங்கச்சி எனக்கு தங்கச்சியே இல்லையே.
தண்ணி எடுத்துனா
எனக்கு ஏது தங்கச்சி? மார்னிங்கா? மார்னிங் இடியாப்போங்க. ஹாய் கணேசன், வாங்க, welcome.